வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை நிர்வாகம் மற்றும் காவல்துறை கண்டித்து திருவாரூரில் அரசு ஊழியர் வட்டக்கிளை சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அரசு ஊழியர் சங்க வட்டக்கிளை சார்பில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை நிர்வாகம் மற்றும் காவல்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் சென்னையில் தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்கத்தில் ஊழியர்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகளான பதவி உயர்வு காலதாமதமின்றி வழங்கிட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட இருபத்தி மூணு அம்ச கோரிக்கைகளை பலமுறை வலியுறுத்த போது முறையான பேச்சுவார்த்தை நடத்தாமல் சங்க நிர்வாகிகளை இயக்குனர் அவமானப்படுத்தியதை கண்டித்தும், நேற்று பெருந்திரள் முறையீடு சென்னையில் நடத்தப்பட்டதில் இயக்குநருடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியடைந்து காத்திருப்பு போராட்டம் நடைபெற்ற போது மாநில பொதுச் செயலாளர் அவமானப்படுத்தியதும், மாநில பொருளாளரை காவல்துறையினரை கொண்டு தாக்கியதை கண்டித்தும் திருவாரூர் அரசு ஊழியர் சங்க வட்டக்கிளை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அரசு ஊழியர் சங்க திருவாரூர் வட்ட தலைவர் மகாலிங்கம் தலைமையில், வட்ட செயலாளர் தம்பிதுரை முன்னிலையில், மாவட்ட செயலாளர் செங்குட்டவன், துணைத் தலைவர் விஜயன், இணை செயலாளர் பரமேஸ்வரி, வேளாண்மை அமைச்சு பணியாளர் சங்க மாவட்ட தலைவர் சீனிவாச ராவ் உட்பட அரசு ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
போராட்டத்தை நியாயமான போராட்டத்தை முன்னெடுத்த ஊழியர்களின் முன்னெடுத்த ஊழியர்களின் போராட்டத்தை தடுத்து நிறுத்தி போராட்டத்தை தடுத்து நிறுத்தி சஞ்சலம் செய்திட்ட சஞ்சலம் செய்திட்ட காவல்துறையை கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். அரசு ஊழியர் சங்கம் சார்பில் அரசு ஊழியர் சங்கம் சார்பில் ஆதரவான போராட்டத்தை ஆதரவான போராட்டத்தை கண்டன போராட்டத்தை கண்டன போராட்டத்தை முன்னெடுப்போம் தோழர்களே, முன்னெடுப்போம் தோழர்களே. தொழில் பயிற்சி அலுவலர் சங்க தொழில் பயிற்சி அலுவலர் சங்க அலுவலர்களை அழைத்துக் கொண்டு அலுவலர்களை அழைத்துக் கொண்டு.